Praise Lord. இன்றைக்கு உங்களுக்கான ஆசீர்வாத வார்த்தை, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று சங்கீதம் முப்பத்தொன்று இருபத்தி நாலில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம எல்லாருமே இப்போ ஒரு காரியத்தை குறித்து நம்ம தேவன்கிட்ட வேண்டிக் கொண்டிருப்போம். ஆனால் அது நடக்காம எதிரிலே ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த காத்திருத்தலுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. தேவன் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒருத்தர் தள்ளி போடுறாருன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா வந்து அமையறதுக்காக மட்டும்தான். அதனால நீங்க எது குறித்தும் கவலைப்பட வேணாம். தேவன் சொல்றாரு, மகனே மகளே, நீங்க கண்ணீர் சிந்த வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், நீங்க எதை குறித்தும் பயப்படவும் வேண்டாம். உங்க வாழ்க்கையில என்ன தேவையோ அதை நான் கண்டிப்பா உங்களுக்கு செய்யத்தான் போகிறேன். அதனால நீங்க எப்பொழுதுமே ஒரு தைரியமா இருங்க. நான் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா அற்புதம் செய்யதான் போகிறேன். உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் வீணா போகாது, அது நிறைவேறும் வரையும் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு தேவன் சொல்றாரு. அந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில அதி சீக்கிரத்தில் ஒரு அற்புதம் நடக்க போகுது. அதனால எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க, தேவனுக்குள்ள மக மகிழ்ச்சியா இருங்க. அப்படி இருக்கும்போது உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் வந்து நிறைய போகுது. ஆமீன். But days blessing. Would have a nice day. God bless you.